கோப் அறிக்கை தொடர்பில் நீதிமன்றத்திற்கு செல்வதற்கு தாம் தயார் என கோப் குழுவின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் சுனில் ஹந்துன்நெத்தி தெரிவிக்கின்றார்.
ලංකා ඉතිහාසයේ පළවෙනි වතාවට තමයි කෝප් කමිටු වාර්තාවක් මේ ආකාරයේ යම් ඉදිරි ගමනකට ඇවිල්ලා තියෙනවා.
இலங்கை வரலாற்றில் முதன்முறையாக கோப் குழுவின் அறிக்கையொன்று இவ்வாறு முன்னோக்கி செல்கின்றது. முறைகள் மோசடியில் நாட்டுக்கு பாதிப்பு ஏற்படுத்திய ஊழல்வாதிகளுக்கு தண்டனை வழங்கி அவர்களை சட்டத்தின் முன்னிறுத்தி ஏற்பட்ட நட்டத்தை அவர்களிடம் அறவிடும் வரை இந்த விசாரணைகள் எவ்வாறு பயணிக்கும் என நான் அறியேன்.
මේ කියන පරීක්ෂණ කටයුතු කොයි ආකාරයෙන් කොහේ යයිද කියලා අපිට විශ්වාසයක් නෑ. නමුත් හැබැයි දැන් අනිත් පැත්තෙන් කටයුතු කරමින් ඉන්නවා. මේ තැනට මේක ගෙනාපු මේ වංචාව රටට හෙළිදරව් කරපු මේ වාර්තාව පාර්ලිමේන්තුවට ඉදිරිපත් කරපු මගේ කාරක සභාවේ මම ඇතුළුව කාරක සභාවේ සියලුම මන්ත්‍රීවරුන්ව ශ්‍රේෂ්ඨාධිකරණයට ගෙනියන්න උසාවියට ගියා.
எனினும் இந்த மோசடியை நாட்டிற்கு வெளிக்கொணர்ந்த பாராளுமன்றத்திற்கு சமர்ப்பித்து எனது குழுவில் உள்ள அனைத்து உறுப்பினர்களையும் நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்வதற்கான செயற்பாடுகள் மறுபுறம் இடம்பெறுகின்றன. இந்த செயற்பாடுகள் குறித்து நாம் நன்றி தெரிவிக்கின்றோம்.
අපි බොහොම ස්තුතිවන්ත වෙනවා ඒ ක්‍රියාවලියට. නීතියට වැරදිල්ලක් කළා නම් තමයි අපි බය වෙන්නේ.
சட்டத்திற்கு புறம்பான ஏதேனும் விடயத்தை மேற்கொண்டாலேயே நாம் நீதிமன்றம் தொடர்பில் அச்சம் கொள்ள வேண்டும்.
නමුත් මේ කාරණාව අපි ඉටු කරලා තියෙන්නේ මේ රටේ ජනතාව වෙනුවෙන්.
எனினும் மக்களுக்காகவே நாம் இந்த செயற்பாட்டை நிறைவேற்றியுள்ளோம்.
මේ රටේ පාර්ලිමේන්තුව වෙනුවෙන්. පාර්ලිමේන්තුවට හොරු හෙළිදරව් කරාම දැන් හොරු කලබල වෙලා තියෙනවා.
பாராளுமன்றத்தில் திருடர்களை வெளிக்கொணர்ந்தவுடன் திருடர்கள் அச்சமடைந்துள்ளனர்.
ඔවුන් උපයපු මුදල් දැන් යොදවනවා මන්ත්‍රීවරුන්ව උසාවි ගේන්න.
அவர்கள் சம்பாதித்த நிதியை உறுப்பினர்களை நீதிமன்றத்திற்கு வரவழைப்பதற்காக பயன்படுத்துகின்றனர்.
මේ හොරුන්ගේ මුදල් මොන විදියටද යෙදවෙන්නේ කියලා රටේ ජනතාව දැනගන්න ඕනේ.
திருடர்களின் நிதி அவ்வாறு பயன்படுத்தப்படுகின்றது என்பதை நாட்டு மக்கள் அறிய வேண்டும்.
ඒ නිසා අපි බොහොම කැමැත්තෙන් ඉන්නවා උසාවියේදී මේ වාර්තාවේ සියලු කරුණු සාක්ෂි සටහන් ඒ විතරක් නෙමෙයි මේ වාර්තාව සකස් කරද්දී පටිගත කරපු සියලුම රෙකෝඩින්ග්ස් තියෙනවා.
அதனால் இந்த அறிக்கை தொடர்பான அனைத்து சாட்சியங்களையும் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க நாம் விருப்பத்துடன் உள்ளோம். அத்துடன் இந்த அறிக்கையை தயாரித்த சந்தர்ப்பத்தில் பதிவு செய்யப்பட்ட அனைத்து ஒலிப்பதிவுகளையும் இந்த நாட்டு மக்களுக்கு அறிவிக்க நாம் தயாராக உள்ளோம்.
ඒ සියල්ල මේ රටේ ජනතාවට ඇහෙන්න සලස්වන්න අපි ලෑස්ති.